ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதற்கு தாவீது ராஜா ஓர்னானை நோக்கி, அப்படியல்ல, நான் உன்னுடையதை இலவசமாய் வாங்கி கர்த்தருக்கு சர்வாங்க தகனத்தை பலியிடாமல் அது பெரும் விலைக்கே வாங்குவேன் என்று சொல்லி சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது தாவீது ராஜாவின் இருதயத்தை சாத்தான் ஏவி விட்டது நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிடும்படிக்கு தாவீது கட்டளையிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆகையால் நம்முடைய இருதயங்களை தோன்றுகிறதான ஏவுதல்களும் எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய சுயத்திலிருந்து தோன்றுகிறதா, அல்லது தேவ ஆவியானவரிடமிருந்து கடந்து வருகிறதா, அல்லது சாத்தான் ஏவுகிறாரா என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சோதித்தறிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இங்கே பார்க்கிறோம், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் லக்கத்தின்படி கணக்கு பார்க்கும்படிக்கு அவர்களை எண்ணுகிறதான பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு அவர்களில் ஒவ்வொருவனும் எண்ணப்படும் அந்த நேரத்திலே அவனுடைய ஆத்துமாவுக்கு அவனுடைய ஆத்துமா ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்கள் மீட்கும் பொருளாக இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஒவ்வொருவனுக்கும் அரை சேக்கல் காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும் என்பது நியாயப்பிரமாணத்தின் கட்டளையாய் காணப்பட்டது. ஆனால் தாவீது சாத்தானுடைய ஏவுதலுக்கு தன்னுடைய வாழ்க்கையை தன்னை அர்ப்பணித்தவனாக தன் வாழ்க்கையில பெருமைக்கும் மேட்டிமைக்கும் இடம் கொடுத்ததினாலே ஜனங்களை எண்ணும்படிக்கு யோவாபிடம் கூறினான். ஆகையால் மூன்று நாட்கள் கொள்ளை நோய் இஸ்ரவேல் மேல் வந்ததினால் எழுபதனாயிரம் பேர் மரித்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எருசலேமை அழிப்பதற்கு தேவதூதன் ஓர்னான் ஓர்னாவின் களத்தண்டையில் நிற்கையில் கர்த்தர் போதும் நிறுத்து என்று சொல்லி சொல்கிறார். அந்நேரத்தில் கர்த்தருடைய தூதன் ஓர்னாவின் களத்திலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு கர்த்தருக்கு அறிவிக்கும்படி காத்து தீர்க்கதரிசிக்கு கட்டளையிடுகிறார். ஓர்னான் அந்த நிலத்தை இலவசமாக தன் தேசத்தின் ராஜாவாகிய தாவீதுக்கு கொடுக்க முன் வந்த போது தாவீது சொல்லுகிறார், உன்னுடையது இலவசமாய் வாங்கி கர்த்தருக்கு நான் பலியிடுவதில்லை, அதை முழு விலை கொடுத்து வாங்குவேன் என்று கூறி அறுநூறு சேக்கல் நிறை பொன்னான அதிக மதிப்புள்ள கிரயத்தை ஓர்னானுக்கு கொடுத்து அந்த இடத்தை வாங்கி கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியை செலுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனபடினாலே வாதியும் நிறுத்தப்பட்டது. அந்த இடம் மோரியா மலையாக காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். பின்னாட்களில் சாலமோன் ராஜாவால் தேவாலயம் இந்த இடத்தில் கட்டப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தருக்கென்று பலி செலுத்த விரும்புகிறதான பொழுது அதற்குரிய கிரயத்தை செலுத்தி பலியிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தரின் நாட்களிலே வாஞ்சிக்கிறார். நாட்களில் கர்த்தரை ஆராதிக்க அவரை தொழுது கொள்ள நாம் கிரயம் செலுத்த விரும்புவதில்லை. செலவு செய்து கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வருவதற்கு கூட நாம் விருப்பமில்லாதவர்களாக காணப்படுகிறோம். அது கர்த்தர் பேரில் நாம் வைத்திருக்கிற குறைவான மதிப்பையும் அன்பையும் வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஆனால் கிரயம் செலுத்தி அவரை தொழுது கொள்கிறதான பொழுது ஆண்டவர் பேரில் நாம் கொண்டதான அந்த அன்பை அங்கு வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். பழைய ஏற்பாட்டின் காலத்திற்குள்ளாய் நாம் கடந்து வருகிறதான பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசருவின் வீட்டில் பந்தி இருந்ததான அந்நேரத்திலே அவருடைய சகோதரி மரியாள் விலையேறப்பெற்ற களங்கமில்லாத நல்தம் எனும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அப்பொழுது அவருடைய சீசரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்காமல் போனதன் என்று சொல்லி கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, இவளை விட்டு விடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருந்தாள் என்று கூறி அவளுடைய அன்பை மெச்சுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. முன்னூறு பணம் என்பது அந்நாட்களிலே ஒருவனுக்கு ஒரு வருட கூலியாக காணப்பட்டது. தன் நேசரின் மேற்கொண்ட அந்த அன்பிற்கு அடையாளமாக அந்த முன்னூறு பணம் என்பது அவளுக்கு ஒரு அற்பமாய் காணப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்கு, கர்த்தரை தொழுது கொள்வதற்கு, அவரை சேவிப்பதற்கு கர்த்தருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் கிரயம் செலுத்தி கர்த்தரை சேவிக்கிறதான பொழுது, அவருடைய சமூகத்தை நாம் தேடி கடந்து வருகிறதான பொழுது, கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை கிரயமாய் தேவ சமூகத்திலே பலியாய் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி செலுத்துகிறதான பொழுது அந்த பலியை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அந்த பலியிலே தேவ பிரசன்னம் உண்டாகிறது. அவருடைய மகிமை இறங்கி வந்து நம்மை பரிபூர்ணமாய் ஆட்கொள்கிறது, நம்மை வழிநடத்துகிறது. நம்மோடு கூட அவருடைய கிருபை இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறதா இருக்கிறது. ஆகையினாலே நாம் தேவனுக்கென்று பலி செலுத்தி கிரயம் செலுத்தி கர்த்தரை நாம் ஆராதனை செய்கிற அந்த இடத்துல கர்த்தர் நம்முடைய பலியை அங்கீகரித்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்மை தாமே தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம்.
கர்த்தருக்கென்று மகிமையுள்ள ஆராதனை செய்து நம்மை பலியாய் அர்ப்பணித்து அவருக்கென்று வாழ்வோம். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் இங்கே தான் எங்களை பரிபூர்ணமாய் உமக்கென்று கிரயமாக நாங்கள் செலுத்தி கர்த்தருக்கு நாங்கள் பலி செலுத்தி உம்முடைய நாமத்தை நாங்கள் தொழுது கொள்வதற்கும் ஆராதனை செய்வதற்கும் ஏற்ற கிருபைகளை தகப்பனீர் எங்களுக்கு கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நாங்கள் விலை கொடுத்த ஆண்டவரே, ஒரு ஆராதனை செய்கிற அந்த இடத்துல, பலி செலுத்துகிற அந்த இடத்துல தேவ கிருபை வாசம் செய்கிறது. உம்முடைய மகிமை இறங்கி வருகிறது. எங்களுடைய பலியை நீர் அங்கீகரிக்கிறீர். எங்கள் ஜெப தூபங்களை நீர் ஏற்றுக்கொண்டு அப்பா அதற்கு பதில் தருகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட அப்பா கிரயம் செலுத்தி ஆராதனை செய்கிற ஒரு ஆராதனை, உம்மை சேவிக்கிற, உம்மை தொழுது கொள்கிற அப்படிப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.